சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்த நடிகர்களில் ஒருவர்தான் சிவகார்த்திகேயன். சினிமாவின் ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு சில சிறிய பட்ஜெட் படங்களில் நடித்த சிவகார்த்திகேயன் தனுஷ் நடித்த 3 படத்தில் அவருடன் இணைந்து நடித்தார். அதன் பிறகு சூரி மற்றும் சிவகார்த்திகேயன் காம்போவில் ஒரு சில காமெடி மூவிஸ் வெளிவர அந்த படங்களுக்கு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதில் ரஜினி முருகன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ஆகிய படங்கள் அடங்கும். ஒரு நடிகரையும் தாண்டி பின்னணி பாடகர், தயாரிப்பாளர் என்று தன்னை மேலும் மெருகேற்றிக் கொண்டார். டாக்டர், மாவீரன், அமரன் என சிவகார்த்திகேயன் தொடர்ந்து வித்தியாசமான கதைகளாக தேர்ந்தெடுத்து நடித்து வருகின்றார். எனவே அவரின் அடுத்தடுத்த படங்களும் வித்தியாசமானதாகவே இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதன்படி சிவகார்த்திகேயனும் தன் கதை தேர்வில் மிகவும் கவனமாக இருந்து வருகின்றார். சிவகார்த்திகேயன் நடிப்பில் வந்த எந்த படமும் ரூபாய் 150 கோடிக்கு மேல் வசூல் குவிக்காத நிலையில் அவருக்கு அவரது சினிமா வாழ்க்கையில் முக்கியமான படமாக அமரன் அமைந்தது. அவரை சினிமாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு சென்றது. இந்த படம் ரூபாய் 300 கோடிக்கும் அதிகமாக வசூல் குவித்தது. சினிமாவை தாண்டி குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட்டு வரும் சிவகார்த்திகேயன் தனது மாமா மகளான ஆர்த்தியை 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டார். இதையடுத்து சிவகார்த்திகேயன் ஆர்த்தி தம்பதிக்கு முதலாவதாக ஆராதனா என்ற பெண் குழந்தை பிறந்தது. தனது மகளுடன் இணைந்த சிவகார்த்திகேயன் வாயாடி பெத்த புள்ள என்ற பாடலை பாடியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு குகன்தாஸ் என்ற மகன் பிறந்த நிலையில் மூன்றாவதாக பவன் என்ற மகன் பிறந்தான். ஏற்கனவே தனது குடும்ப புகைப்படத்தை வெளியிட்டிருந்த சிவகார்த்திகேயன் இப்போது தனது மூன்றாவது மகனுக்கு சொந்த ஊரான திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருவீழிமிழலையில் உள்ள குலதெய்வ கோயிலில் காதணி விழா நடத்தியுள்ளார். மகா மாரியம்மன் என்ற குலதெய்வ கோயிலில் சிவகார்த்திகேயன் தனது உறவினர்கள் மற்றும் கிராமத்தினர் சூழ தனது மூன்றாவது மகன் பவனுக்கு காதணி விழா நடத்தியிருக்கிறார். இது தொடர்பான புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஷூட்டிங் இல்லாத நேரங்களில் முருகன் கோயிலுக்கு சென்று வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். முதல் முறையாக AR முருகதாசுடன் கூட்டணி அமைத்திருக்கும் சிவகார்த்திகேயன் அவரின் இயக்கத்தில் SK23 என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இதற்கிடையில் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் பராசக்தி என்ற திரைப்படத்திலும் நடித்து வருகின்றார் சிவகார்த்திகேயன். இவ்விரு படங்களும் சிவகார்த்திகேயன் முந்தைய படங்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு படமாக இருக்கும் என்று தெரிகின்றது. இவ்வாறு கடந்த சில வருடங்களாக சிவகார்த்திகேயன் முன்பை விட வித்தியாசமான கதாபாத்திரங்களையும் கதைகளையும் தேர்ந்தெடுத்து வருவது பலரின் பாராட்டுகளை பெற்று வருகின்றது. இந்நிலையில் கடந்த 2 வருடங்களாக தான் சோசியல் மீடியா பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டதாக சிவகார்த்திகேயன் கூறியிருக்கின்றார். சோசியல் மீடியா பயன்படுத்துவதை நிறுத்தியதில் இருந்து நல்ல தெளிவு கிடைத்திருப்பதாகவும் சிவகார்த்திகேயன் கூறியிருக்கின்றார். சோசியல் மீடியாவில் ஒவ்வொருவரும் தங்களின் கருத்துக்களை கூறுகின்றனர். அவ்வாறு கூறும் கருத்துக்களால் குழப்பங்கள் ஏற்படுகின்றது. தெளிவாக முடிவெடுக்க முடியாத சூழல் உருவாகின்றது. அதனால் தான் சோசியல் மீடியா பயன்படுத்துவதை நான் நிறுத்திவிட்டேன். அதன் பிறகு என் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கின்றது. ஏகப்பட்ட எண்ணங்கள் மனதிற்குள் ஓடுவதை குறைக்க முடிகின்றது என்றார் சிவகார்த்திகேயன். ஒரு படம் சரியாக போகவில்லை என்றால் அதற்கு என்ன காரணம் என அலசி ஆராய வேண்டும். முதலில் அதற்கான காரணங்களை நான் சோசியல் மீடியாவில் தேடினேன். பல கருத்துக்களால் நான் குழம்பி போனேன். அப்போது நான் சோசியல் மீடியாவை நம்புவதை விட பேசிக்கான விஷயங்களை பின்தொடர ஆரம்பித்தேன். நானே அதன் காரணங்களை அலசி ஆராய்ந்தேன். அப்போது ஒரு தெளிவு கிடைத்தது என்றார் சிவகார்த்திகேயன். இந்நிலையில் கடந்த 2 வருடங்களில் சிவகார்த்திகேயன் கதை தேர்வு சிறப்பாகவே உள்ளது. அதுபோல அவரின் மார்க்கெட்டும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. எனவே சிவகார்த்திகேயன் இந்த முடிவு அவருக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துள்ளது என்று தெரிகின்றது. இதற்கிடையில் சிவகார்த்திகேயன் சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் தன் 24வது திரைப்படத்தில் நடிக்க உள்ளார். இதன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமரன் என்ற மாபெரும் வெற்றி படத்திற்கு பிறகு சிவகார்த்திகேயன் நடிக்கும் படங்களின் மீது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. அதற்கு ஏற்றாற் போல அவரது லைனப்பும் தரமாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்நிலையில் பிப்ரவரி 17ஆம் தேதி சிவகார்த்திகேயன் தனது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். அன்றைய தினம் கண்டிப்பாக அவர் நடித்து வரும் படங்களில் இருந்து அப்டேட்ஸ் வெளியாகும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கு ஏற்றாற் போல சிவகார்த்திகேயன் பிறந்த நாளை முன்னிட்டு 2 அறிவிப்புகள் வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து வரும் SK23 திரைப்படத்தின் டைட்டில் டீசர் சிவகார்த்திகேயனின் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியாக உள்ளதாம். அது மட்டுமல்லாமல் சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்கும் SK24 திரைப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அன்றைய தினம் வெளியாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. சிவகார்த்திகேயன் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட்டாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்நிலையில் சில தினங்களுக்கு முன்புதான் சிவகார்த்திகேயனின் 25வது திரைப்படத்தின் டைட்டில் டீசர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து அவரது நடிப்பில் உருவாகும் மற்றொரு திரைப்படமான SK23 படத்தின் டைட்டில் டீசரும் வெளியாக இருப்பதாக தெரிகின்றது. அநேகமாக SK23 திரைப்படம் ஆகஸ்ட் மாதமோ அல்லது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என சொல்லப்படுகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.